போட்டு ஓடிடுவான்.
கூடரத்தி குடிவரைக்கும் பப்புனி, கூடரத்தி குடிவரைக்கும் பப்புனி, உன்னை மாரியத்த வர போல கப்புனி கப்புனி, கூடரத்தி குடிவரைக்கும் பப்புனி.
டேய்
அது கூட என்ன மாலத்தை வர போறான் என்ன ஓ அவனுக்கு போய் மாலை மரியாதை போட்டு வரேன்.
ஏந்திரு. ஏண்டா அவனை எப்படி கவனிச்சா? டேய் மாலை மரியாதைலாம் சும்மா.
ஓ ஆ
நீங்க மாலை மரியாதை போட்டு நம்ம நம்மள பெருமையா பேசுவான்.
பேசுவான்.
நாளம் தோட்டம் நம்ம தலை மறைஞ்சதோ இல்லையோ நம்மள அசியசியமா பேசுவான்.
ஏய் மறைஞ்சோ இல்லையோ அப்படியா?
அதனால ஒண்ணு பணபலம் இருக்கணும், இல்லனா பட படபலம் படபலமாக இருக்கணும்.
ஏய் பண பணம் இருக்கணும். ஏய்
எட பையா, இந்த பணனாக்கா பணம் கூட வாய்த்திருக்கணும் சும்மாவா சொன்னாங்க.
ஓ சொன்னாங்க.
அதனால பணத்தாளனே.
ஆ போய் கைட்டா.
என்னத்துடா நல்லா தானே இது?
ஏய் கைட்டா, மாலை கைட்டா. ஏய் மாமா கைட்டா.
உன் அம்மாலியா?
ஏய் கைட்டா.
நானாடா கேட்டேன் இத?
ஒரு பொய்ச்சிக்கு மாலை ஒரு கேடு.
ம் ஆ என்ன அடிக்கிற மாதிரி கேட்ட அன்பா கேட்குறேன்னா உண்மையாவா கேட்குறேன்?
அதெல்லாம் விடு. எவ்வளவு கேக்குற? எவ்வளவு கேக்குற கேளு. ஓ கேளு, நீ எவ்வளவு கேக்குற கேளு.
மனசுல ரொம்ப நாளா வச்சுக்கிறேன்.
நீ சத்தியமா சொல்ற, எவ்வளவு கேக்குற?
உண்மையாவா? உன் பாப்பால கேக்குறேன்.
அதெல்லாம் இல்ல, பணம் பணம் எவ்வளவு கேக்குற?
ஓ பணமா?
ஆ
கலைவாணி புனித்துல சம்பாதிக்க போதும், நிறைவான சம்பளம்.
இல்ல கேளு, பரவாயில்ல கேளு, எவ்வளவு கேக்குற?
என்னது வானாங்க,
ஏ கேளுங்க. நீ
மேல ஒரு ஐநூறு ரூபா போட்டு மூணாயிரம்.
மொத்தமா எவ்வளவு? மூணாயிரமா? ஓனா அவன் முன்னாடி தாலி தான் அறுத்து தரணும்.
வணக்கம். பெண்ணின் பிறந்தக்க யாவுள்ள பெண்ணு திண்மை உண்டாக பிற நான் வல்லவரும் வாய்மை கேட்பேன். இந்த சத்தியபிர நாட்டு ஆண்டவரும் மன்னருக்கு மகளாக பிறந்து அகிலா என்ற பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய அன்பில் வரவில்லையே, எங்க போயிருப்பான்?
ஏய் கோயில கட்டி போற குச்சியில
ஏய் நெஞ்சில நெஞ்சில
வரும்போது அவசகனம்.
வணக்கம்மா.
வாழ்க வாழ்க.
என்ன நல்லா இருக்கிறம்மா.
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன். ஏய் ஆ ஆந்திரா போய் தெலுங்கு கத்துன்னு வரலான்னு போயிருந்தேன்.
டேய், ரொம்ப நாளா ஆளை காணோம், எங்கதான் போயிருந்த? ஆந்திராவுக்கா?
ஆ தமிழ், ஹிந்தி, மலையாள, தெலுங்கு, கர்நாடகா எல்லா மொழியும் பேசுவோமா?
தெலுங்குல பேசுவியா? இத பாருடா, எனக்கு தெலுங்கு பேச ஆசையா இருக்கு, சொல்லிக்கூட தெரியாது, சொல்லுடா.
ஏய் உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதா தெலுங்கு? நான் சொல்லி தரேம்மா. அதை மேலே ஏற்றி அது பேர் என்னது?
பல்புடா.
தமிழ் அது பேர் பல்பு. தெலுங்குல அது பேர் என்ன தெரியுமா?
என்ன
பல்புலு.
பல்புலு?
ஐயோ ஐயோ கரெக்டா சொல்லட்டுமா? இது பேர் தமிழ் என்ன?
பாவாடை.
தெலுங்குல லூ போட்டு சொல்லுமா.
பாவாடலு.
இது பேர் தமிழ் என்ன?
முத்தாரம்.
தெலுங்குல லூ போட்டு சொல்லுமா.
முத்தாரலு.
இது பேர் தமிழ் என்ன?
நாற்காலி.
தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா. இது பேர் தமிழ் என்ன?
நாற்காலிலு. பெட்டி.
தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா.
பெட்டிலு.
இது பேர் தமிழ் என்ன?
மிருதங்கம்.
தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா.
மிருதங்களு.
ஏம்மா இது பேர் தமிழ் என்ன?
இது தெரியாதா? இதுக்கு பேர் தான்டா பூவு.
தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா.
வராது.
இது பேர் தமிழ் என்ன?
என்ன தெலுங்கா?
பல்பி
ஆ
என்ன அழகா சொல்லி தரடா நீ.
பார்த்து கத்துக்கோ.
ஆ
ஏமா இது பேர் தமிழ் என்ன?
பல்புடா பல்புலு.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு. வந்துச்சா?
ம் பாவாடை பாவாடலு.
இது பேர் தமிழ் என்ன? தெலுங்கு லூ போட்டு சொல்லு. வந்துச்சா? இது பேர் தமிழ் என்ன?
முத்தாரம் முத்தாருலு.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு. இது பேர் தமிழ் என்ன?
பூடா
தெலுங்கு லூ போட்டு சொல்லு. ஆமா. ஏன்னா வரங்கண்ணா, எப்படி இருக்கிற?
மாமா வணக்கம்மா. நலம் நலமறிய ஆவல்.
சாப்பிட்டியா?
நல்ல சிறப்பான சாப்பாடு
எப்படி வீட்டுல நம்ம பொண்டாட்டி புள்ள சௌகரியமா?
வீட்டுல.
நம்ம பொண்டாட்டி புள்ள
அட பாயா, இது என்ன நீ நான் கூட்டு பயிர் வச்சுக்கிறோமா இல்ல ஒன்றரை முடிச்சு நீ ஒன்றரை முடிச்சு நான் கட்டி விட்டு வந்துக்கிறோமா?
என்ன நீ ஒண்ணு தப்பா நினைச்சுக்காத.
ஆ நம்ம பெட்டி, நம்ம மிருதங்கம், நம்ம மைக்கு, நம்ம கம்பெனி, நம்ம வண்டி, நம்ம பெரியம்மா, நம்ம சின்னம்மா, நம்ம போண்ட தாள் விட்டு போட வக்கால போய் ஒருமை பன்மை அறிந்து பேசணும்.
இந்த பெட்டி யாரு, மிருதங்க யாரு, மைக் யாரு, கம்பெனி யாரு, வேனு யாரு, நம்ம பெரியம்மா யாரு, நம்ம சின்னம்மா யாரு, நம்ம பொண்டாட்டி யாரு? ஏன் என்ன அப்படிலாம் பேசக்கூடாதா?
எல்லாத்துலயும் கூட்டு வைக்கலாம், அதெல்லாம் வைக்காத.
ஆ ஏன் உன்னா யாரு அக்காவை வேணும்.
என் மனைவி யாரு? யார் சொல்லு? அக்கா தானே? கேட்கலாமா அது மாதிரி?
இந்த காலத்துல யாருங்க பாக்குறாங்க?
ஆ சை
சரி, இது பேர் தமிழ் என்ன?
பெட்டி.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
ஆட டேய், அது நானும் கத்துன்னு பார்த்து வர்றா.
ஓ ஆ ஆ
ஆந்திராவுக்கு போனேன், இந்த பேக்கை தொள்ளாயிரம் ரூபான்னு ஏமாத்திட்டான்டா.
என்ன பண்றது? உன் மூஞ்சி எழுதி வச்சுக்கிது பழகுது. சரி அதெல்லாம் விடு, நான் கத்தாரேன்.
தெலுங்கு தெரியல எனக்கு. ஆ அது ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி இருக்குதுடா அது.
இது பேர் தமிழ் என்ன? ஏ சோரி அப்ப பாக்கத்தானே இருக்கும்.
டாய்
எவ்வளவு மரியாதை பேசிக்கிறேன் நான்.
ஆ பெட்டியே எங்க போனா?
இது பேர் தமிழ் என்ன? தெலுங்கு லூ போட்டு சொல்லு. கடைசியா கடைசியா ஒரே ஒரே ஒரு
ஒரே ஒரு எழுத்து பெட்டிலு.
ஐயோ ஐயோ நான் கையால புங்குறாடி. இது பேர் தமிழ் என்ன?
சூப்பரா சொன்ன மத்தியா. எது?
இது பேர் தோ தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
மைக்கு. மைக்கிலு.
அவன் பேர் தமிழ் என்ன?
மிருதங்கம் வாசிக்கிறவன் மிருதங்கல்லு.
ஆ தெலுங்கு லூ போட்டு சொல்லு. இவரு பேர் தமிழ் என்ன?
இது தெரியாதா?
சொல்லுங்க.
கூத்தாடுற கொட்டாவில பூ வந்தவொடனே மூணு மணி அந்த பையில வச்சுக்கிறேன். எந்த கேள்வி தான் இது தரேன்னு தெரியல.
இது பேர் தமிழ் என்ன?
பூ விடாது.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
ஒரே ஒரு எத்தனை ஆ பூ.
ஒரே ஒரு சொல்லு.
அடா உன்னை வாந்தி பதி வாரி போவா.
என்ன
ஏண்டா நல்ல வேலை இட்டுமா மட்டும் நல்லது சொல்ல மாட்டேன்.
தலா? இது பேர் தமிழ் என்ன தலா? தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
எல்லாரையும் கெடுத்துங்கிற.
ஏம்மா இது பேர் தமிழ்ல புஷ்பம்.
புஷ்பம் புஷ்பலு.
தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா. வா, நீ எத்தனை படிக்கிற?
அடடே
ஆ அதான் நீ இன்னும் பத்தாவது நினைக்கிற.
பத்தாது.
டேய் பையா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா.
ஆ ஏய்
ஆனா கிரதா மட்டும் முடி வெட்டி இரநூத்தி ஐம்பது ரூபா குடுத்துட்டு வந்துக்கிற பாரு.
ஆ
நான் என்னமோ நினைச்சேன். ஆனா உனக்கு கூட இருக்குதுடா பையா.
நீ ஏன் பார்த்தா?
டேய் தொடப்ப கட்ட அறிவை சொன்னேன்.
ஓ அம்மா உங்க அப்பா பாக்கணும். மாமா போலாம். ஏய் மண்டா ஏயா வரும்போது வரும்போது வாயில ஒரு சாயில கிளறு போட்டு வர மாட்டா. என்ன பீடி புடிச்சிட்டு வந்தா? ஒரே நாத்தடிக்குது. உகர்
இத கேட்டாங்க உன்னை, இத கேட்டாங்க.
உகர். ஏம்மா வா வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
அப்பா அம்மா ரோசாப்பூ மாலையில் இந்த மைனாக்கள் கூட்டத்தில் ஒரு சின்ன புறா கூடு எங்கள் நெஞ்சமெல்லாம் வாழ்த்து ஏண்டா
ரோஜாப்பு மாலையிலே ஒரு முல்லை புத்தியகிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா கூடுது, எங்கள் நெஞ்சம் எல்லாம் வாழ்த்துது.
ரோசாப்பூ மாலையில் ஒரு முல்லை தேடுகிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்தில் ஒரு சின்ன புறா எங்கள் நெஞ்சமெல்லாம் வாழ எங்கள் வீட்டில் இன்னொரு கொலுசு
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கோலித்தில் சத்தம் கேட்கிறது.
எங்கள் வீட்டில் ஊழல்களை இன்னொரு பெண்கள் தீபம் உன் பேர தன் பெயரில் தேவிவார்
ரோஜாப்பு மாலையிலே ஒரு முல்லை புத்தியகிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா கூடுது, எல்லாம்
சொந்தம் விட்டு சொந்தம் சேர்ந்தால் எங்களின் வீட்டில் சொந்தம் விட்டு சொந்தம் சேர்ந்தால் எங்களின் வீட்டில் வாழும் பந்தம் ஆயிரம் ஜென்மம் சேர்ந்தே வாழும் ஒரு கோடி பூ உன் வாழ்க என் ஐயப்பா உன் வாழ்வில் மாலை
ரோஜாப்பு மாலையிலே ஒரு முல்லை புத்தியகிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா கூடுது, நம்ம எல்லாம் வாழ்த்துது.
அப்பா அம்மா, உங்களுடைய மகள் ஒரே மகள் ஒப்பற்ற மகள் அகிலா நான் வணங்குகின்றேன். என்னை மனதார வாழ்த்துங்கள்.
அகிலா வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகிறேன்.
வாழ்த்தம்மா.
நலமுடன் இருக்க வேண்டும்.
ஐயோ மாமா வந்துட்டு மாமா, ஐயோ மாமா, மாமா, ஐயோ
ஏண்டா ஆனா உங்க அம்மா நீராணி பிறந்தவனா?
என்னடா யாரு?
அது யாரு? அது உங்காளா?
உங்காளா?
உங்காள் எங்க உங்க ஆளு? அது யாரு? தங்கச்சி பொண்ணு தானா?
ஆமா.
அம்மா ஏறு மாதிரி ஏறுற மாதிரி ஏறுற ஒய்ங்காலம் நான் இல்ல சூத்தகத்தனா கீச்சிருவேன் நின்னு.
அப்பா அம்மா, என்னை எதற்காக அழைத்தீர்? என்ன காரணம்?
அகிலா, எட்டு பேர் இல்லாத விரவாக அழைத்த காரணம் என்ன தெரிகிறதா?
அப்பா தான் அழைத்தார்.
என்ன
காரணம் என்ன?
ஒரு ஆனந்தமான செய்தி உரைக்க வேண்டும் என்று தான் உன்னை விரவாக அழைத்தேனம்மா.
ஆனந்தமான செய்தியா?
என்ன செய்தி?
என்ன செய்தி தெரிகிறதா? டேய், ஆனந்தமான செய்தி என்று உரைத்தேனே.
ஓ உன் முன்னாடி தாலியா இருக்க போறான்.
ஆ ஆ போடா போடா.
ஏய்
அதுல உள்ளது அம்மா இப்பதான் மேய்ச்சிட்டு வரப்போகுது.
ஆ ஆ
ஆமாண்டா, இதுக்கு மேல மேய்ச்சி வர
வாடிக்கு வரும்போது
வரமாட்டா?
மூந்து பாரு நல்லா.
அகிலா,
ஏய்
அப்பா
உன் உடன் பிறந்த அண்ணன் ஆனந்தன் அயல்நாடு சென்ற நல்லவா பட்டப்படிப்பு படிப்பதற்கு
ஆ
ஆ
உண்மைதானே?
அவன் இன்று நம்முடைய தாயாக வரணுமா?
ஏய் ஏம்மா
டேய் ஓடி வாடா. ஐயோ ஐயோ,
அம்மா என்னம்மா?
பாத்தியா
டேய்
ஆ
அண்ணன் வரானா?
சந்தோஷமா இருக்கடா.
ஆ
ஆமாம்மா
இதை கேட்பதற்கு
ஆ
ஆமாம்மா.
எனக்கு கைய வரல, காலு வரல, எதுவுமே வரலடா.
ஆ
அதே மாதிரிதாம்மா எனக்கு கை வரல, காலு வரல, ஆய் கூட வரலம்மா.
டேய்
ஏய்
வராதுடா வராதுடா வராது.
அண்ணன் வராரு.
ஏம்மா ஆ ஆ
டேய், இப்படி அண்ணாவுக்கு நான் வகையா சமைச்சு வைக்க போறேன்.
ஆ அம்மா
பால்
என்ன அண்ணன் என்னடா பிடிக்கும் சொல்றா டேய்.
அண்ணுக்கு சமையல்னா சமையல் அந்த மாதிரி இருக்கணும், பழ வகைனா பழ வகை அந்த மாதிரி.
ஆமாடா.
பழ வகையில
ஐய்
ஆ
முக்கியமா இந்த தூத்துக்குடி
நீ சொல்லுடா.
ஆ
சப்பட்டா இதை வாங்கி வைக்க.
ஆ
தூத்துக்குடி சப்பட்டாவா?
ஏய்
ஆ இந்த பலகாரத்துல முக்கியமா இந்த பூம்பொடிய,
ஆ
ஏய்
குஞ்சு மிட்டாய், பாடுசு இதெல்லாம் வாங்கி வை.
ஆ பாதிசா? ஏய் அது பாதிசாடா அது.
பாதிசா பஞ்சு முட்டாயி
ஆ எங்க ஊர் கடையில போட்டுருந்தாங்க பாடுசுன்னு.
அவன் யார் அவனு சொல்றியா?
ஐ பலகாரம் அதெல்லாம்.
ஏம்மா நீ இதெல்லாம் போய் செஞ்சு வைமா.
அப்பா நான் இப்பதான் சேர்ந்து வரப்பா. அம்மா நான் வரமா,
போயிட்டு வாம்மா.
ஆகட்டுமா.
நம்ம சமைக்க போறோமா?
போற சாவ போறேன்.
ஏ அண்ணா வர, மாமா வரமாமா.
அமைச்சரே, என்னுடைய மகன் இன்று தாயக வருகிறார்.
ம்.
அவன் வர்ற நேரம் எப்படி நம்ம நாடு கோலாகலமா இருக்கணும்.
கோலாகலமா இருக்கணும்.
ஆமா, சுடுகாடு மாதிரி
நீ போனா பாத்துக்க.
ஆகட்டும்.
இருக்கணும்.
பாபா
அண்ணா பாத்தீங்களா அண்ணா?
அம்மா பாவல பூராங்கிற புத்தி தான் பார்த்தேன்.
ஐயோ ஐயோ அண்ணா, டேய் ஓடி வாடா இங்க.
ஓ பாத்தியா? ஆ என்னம்மா?
ஏண்டா இவ்வளோ நாளா இந்த சொத்தை காத்து
ஓ முதல்ல கேட் சாத்து நாய் நக்கிட்டு போயிட்டு போகுது. ஆ ஆ சொல்லு.
மேல இருக்க கூடாது. ஏண்டா இவ்வளோ நாளா அந்த சொத்து நம்ம காப்பாத்தி வச்சிருந்தோம், தட்டி எடுத்துட்டு போறதுக்கு பாரு பாவி.
ஏய் வச்சிருந்தோம்.
பாபா படி போன கம்யூனிட்டி அங்கே செத்து போயிருக்கலாம், இல்ல யாரா இஷ்டத்துக்கு போயிருக்கலாம்.
ஏண்டா சாவாதே. ஆமா
ஆனா இந்த நாட்டுக்கு வந்தா நம்மளுக்கு தான் பாபா ஆபத்து.
அண்ணா, அது மட்டும் கிடையாதுடா, இது என் சக்காலத்துக்கு பிறந்தவ அண்ணன் வரேன்னு சொன்ன உடனே அண்ணன் வர அண்ணன் வர அண்ணன் வர ஆறு அழுல கக்கு கட்டி பறக்குறாளடா.
ஏய் ஆ ஆ அண்ணன் சந்தோஷத்தை பத்தியா?
ஏண்டா டேய், நீ என்ன செய்ய வேண்டும்?
ஏம்மா நீ இதை நல்ல வழி வழி சொல்லுமா. ஓ என்ன செய்யணும்?
ஏண்டா இப்பொழுது இந்த ஆறு வழியாக முதல் முதல்ல சூழ்ச்சி செய்ய போகிறேன்.
ஓ ஆ
அப்படியா?
இதுவரைக்கும் நம்ம குடும்பம் நம்ம நாடு பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா
ஆமா,
இனிமேட்டு சூழ்ச்சி செய்தாதான் இந்த நாடு நம்ம காப்புக்கு இருக்க முடியும்.
செய்டா.
சூழ்ச்சி செஞ்சாதான் ஆட்சி பிடிக்க முடியும்.
ஆமா அண்ணா.
ம்.
அண்ணா இப்பொழுது என்ன செய்ய வேண்டாம்?
என்னது?
காதை காட்டுங்க.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். ஆ அதே தான். ஆ சரி சரி.
ஓ ஆ
ஏய், நீ என்ன செய்ய வேண்டும்? ஏண்டா இருவருக்கு ரகசியத்துல இருக்க நீ ரெண்டு பேரையும் செய்தது.
என்ன நீ ஓ, இதான் ரகசியமா?
ஆ
என்ன குசு குசு இது ரகசியமா இதுயா?
அட பைத்தியக்காரனி, சீ, நான் சொன்னது ரெண்டு பேரும் செய்து முடிச்சேன்னு
என்ன? ஆ ஏய்
முடிச்சுடா
இந்த நாடு நமக்கே சொந்தம்.
ஆ
இதோ இருக்கின்ற சிம்மாசனத்துல எங்க அண்ணன் செய்து ஆட்சி புரி வருவாங்க.
ஆ ஆச்சரிய வருதுன்னா
பாப்பா.
நீ எப்படியாவது கஷ்டப்பட்டாவது இந்த நாட்டை என் பேர்ல எழுதி வச்சிரு பாப்பா.
நான் எழுதி வைக்கிறேன்னா நான் எழுதி வச்சுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் பாப்பா.
நீ எப்ப போ தெரியும்.
போயிட்டோமா போயிட்டோமா.
டேய் பாத்தியா, என் தங்கச்சி இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் கிடையாதுடா.
ஏய் பாத்தியா? ஏய் கிடையாது.
யானு கேளு, அது பத்தினி தெய்வம்.
யா பத்தினிங்க.
ஆமா,
ஆமா.
அதனால என் தங்கை உரைத்த பிரகாரம் தற்போது ஒரு கருத்த முகமுடியாக செல்ல போகின்றேன்.
ஏய் ஆ சொல்லணும்.
அந்த ஆனந்தனாகப்பட்டவன் காலகத்து வழியாகத்தான் வருவான்.
ஆமாங்க.
அவனை ஒரே சொருவே.
சொருவு செத்துடணும்.
அங்கேயே செத்து போயிடணும் அவன்.
அது மட்டும் கிடையாது, என் நாட்டை முதற்கொண்டு சின்ன பின்னமாக்க போகின்றேன்.
கிடையாது. ஏய்
இந்நாடு ஆட்ட நாட்ட குட்டி செவுரு.
ஏய்
நன்றி கெட்ட மானிடரி நன்றோ உள் செயல் பார்த்தால் உனக்கு ஆகாத காலம் வந்து ஆட்டுதி உன்னை பார்த்து, ஆட்டுதி உன்னை பார்த்து. அறிவிடை நீயும் தேடி அலைவதி நீயும் ஓடி, அடைவிடை நீயும் தேடி அலைவதி நீயும் ஓடி, நான் சொல்வதை கேட்டு நீயும் சுகப்பட வழியும் பார்த்தாள், சுகப்பட வழியும் பார்த்தாள். உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை அத்தா எதுக்கு பத்தி போட்டா புரியலடா மூடா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. ஆணவத்தால் அடித்தவர்கள் எத்தனையோ பேரடா, அறறிவு கொண்ட மனிதா யோசித்து நீ பாரடா. ஆணவத்தால் அடித்தவர்கள் எத்தனையோ பேரடா, அறறிவு கொண்ட மனிதா யோசித்து நீ பாரடா. ஞானமிலா உந்தனுக்கு ஏது சொல்லி என்னடா, ஞானமில்லா உந்தனுக்கு ஏது சொல்லி என்னடா, மானமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீணடா, நான் சொல்வதெல்லாம் வீணடா. சுகப்பட வழி தேடடா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல.
ஏ வினோத்,
ஐயா
ஐயா,
எவன்டா பாடி போறவன்?
ஆ
எவன பைய போற ஏற்புல போறான் போல.
மேல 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 அத போய் ஏறுப்பலாம்.
ஏய் பிளைட்டு ஏரோப்ளான்ல பார்த்து இங்க கேக்குது.
ஆ நம்மளுக்கு கேக்குது,
மேல பாட்டு போட்டு போறாங்கல்ல, பாட்டு போட்டு மட்டும் கீ கேக்குது.
ஆ ஓ அங்க பார்த்து இங்க கேக்குது.
நம்மளை பத்தி தான் பாருங்க.
டேய் எனக்கு என்னமோ
ஏய்
ஆ
நம்ம போட்ட திட்டத்தை தான் இவனை கண்டுபிடிச்சு பாறான்னு
நம்மளெல்லாம் இல்லைங்க,
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆ நம்மள பாடல.
நம்மள கிடையாது, நம்ம நம்மள ஏய்
சரிடா, முன்ன வச்ச காலை பின்னாடி
காலை
பின்னைக்க கூடாது.
வைக்க கூடாது.
ஆமா
புறப்படு.
மனிதனுக்கு உணவடா மானமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீரடா. மந்தையாடு தந்தை ஓனால் மனிதனுக்கு உணவடா மானமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீரடா. சொந்த இலை இந்த மண்ணு சுகப்பட வழி தேடடா. சொந்த இலை இந்த மண்ணு சுகப்பட வழி தேடடா. சொல்வதடி கேட்காவிட்டால் போவாய் சுடுகாடடா, செத்து போவாய் சுடுகாடடா. இருந்த வழி பாரடா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை அத்தா எதுக்கு பத்தி போட்டா புரியலடா மூடா.
ஏய் வினோத்,
கண்டுபிடிச்சிட்டேன்,
ஆமாங்க, இல்ல இல்ல இல்ல
எனக்கு பிளைட்ல பாறமே தெரியலையே.
கண்டுபிடிச்சிட்டேன். என்னடா நம்ம சொந்த கத்தா,
கண்டுபிடிச்சா மச்சான். யார் தெரியுமா?
யாரு?
நம்ம சொந்த கத்தா.
அவன் சகல.
ஓ நான் போய் வாய அடிச்சுட்டு வரேன்.
டேய் உன் சொந்தக்காரா? டேய் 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 எப்படியாவது அவன் வாயை அடிச்சுட்டு வந்துரு.
ஓ
போய்
நான் அடிச்சுட்டு வரேன்.
இல்லைன்னா
வா போடா.
ஆ
வச்சுக்க கோட்டை திட்டெல்லாம் வீணா போடும்.
வணக்கம்மா.
நான் மாட்டேன்.
வாணா வேணா, என்ன திடீர்னு? அட இருட்டு இரு, இருட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, இரு, நம்ம நல்லா இல்லையா?
என்ன என்ன மொட்டை மொட்டையாகிறமா?
ஓ மொட்டை மாலை எடுத்தாங்களா?
வாணா வேணாம் போதும்.
கம்முன்னு வாங்க, வாயே தரக்கூடாது.
வாய் தரக்கூடவா? என்ன கம்முன்னு போயிட்டா?
ஆ நீ தர வர வந்து போச்சு. வா ஏங்க அவன் வாயை அடிச்சுட்டு வந்துட்டேன்.
டேய் என்னடாச்சு? டேய் டேய் ஆமா டேய் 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 பையா டேய், அதனால இப்ப என்ன பண்ணணும்?
இதுக்கப்புறம் வாயை திறக்க மாட்டான். ஆ ஓ என்ன பண்ணும்?
எடுத்த காரியத்தை கைவிட கூடாது.
விடக்கூடாது.
புறப்பட்டு ஓடிடுவான்.
கூடருத்தி குடிவரைக்கும் பப்புனி, கூடருத்தி குடிவரைக்கும் பப்புனி, உன்னை மாரியத்த வர போனா கப்புனி கப்புனி, கூடருத்தி குடிவரைக்கும் பப்புனி.
ஐயா சத்தியமா ஒண்ணுதான்.
டேய்
அது கூட என்ன மாலை வர போறான் கம்மியா.
ஏந்திரு.
என்ன ஓ அவனுக்கு போய் மாலை மரியாதை போட்டு வந்தேன்.
ஏண்டா அவனை எப்படி கவனிச்சா? டேய் மாலை மரியாதைலாம் சும்மா.
ஓ ஆ
நீங்க மாலை மரியாதை போட்டு நம்ம நம்மள பெருமையா பேசுவான்.
பேசுவா.
நாளம் தோசம் நம்ம தலை மறைஞ்சதோ இல்லையோ
ஏய்
ஆ பேசுவானுங்க.
நம்மள அசிங்க அசிங்கமா பேசுவான். அதனால
ஏய்
அதனால
ஒண்ணு பணபலம் இருக்கணும், இல்லனா
பண பலம் இருக்கணும். ஏய்
ஆள் போல இருக்கணும்.
பட படபலம் பணபலமாவது இருக்கணும்.
ஆமாங்க, ஆமா ஐயா.
ஏடா பையா, இந்த பணனாக்கா பணம் கூட வாய்த்திருக்கணும் சும்மாவா சொன்னாங்க.
சொன்னாங்க.
உண்மைதான்.
அதனால
ஆ
அதனால
பணத்தாலே
போய் கைட்ரா.
என்னத்துடா நல்லா தானே இது?
ஏய் கைட்ரா, மாலை கைட்ரா. ஏய் மாமா கைட்ரா.
உம்மாலியா?
ஏய் கைட்ரா.
நானாடா கேட்டேன் இத?
ஒரு கொய்ச்சிக்கு மாலை ஒரு கேடு.
ம் ஆ என்ன அடிக்கிற மாதிரி கேட்ட?
அதெல்லாம் விடு. எவ்வளவு கேக்குற?
அன்பா கேட்கறேன்னா உண்மையா கேக்குறேன்?
எவ்வளவு கேக்குற கேளு. யோ கேளு, நீ எவ்வளவு கேக்குற கேளு.
மனசுல ரொம்ப நாளா வச்சுக்கிறேன்.
நீ சத்தியமா சொல்ற, எவ்வளவு கேக்குற?
உண்மையாவா? உன் பாப்பால கேக்குறேன்.
அதெல்லாம் இல்ல, பணம் பணம் எவ்வளவு கேக்குற?
ஓ பணமா?
ஆ
கலைவாணி புனித்துல சம்பாதிக்கிட்ட போதும், நிறைவான சம்பளம்.
இல்ல கேளு, பரவாயில்ல கேளு, எவ்வளவு கேக்குற?
என்னது வானாங்க,
ஏ கேளுங்க நீ.
மேல ஒரு ஐநூறு ரூபா போட்டு மூணாயிரம்,
மொத்தமா எவ்வளவு? மூணாயிரமா? ஓனா அவன் முன்னாடி தாலி தான் அறுத்து தரணும்.
ஒரு நூறு நூறு ரூபாய் கம்மியாக கூட கொடு, இரநூறுபா, ரெண்டாயிரத்தி எழுநூறுனா கூட.
மூணாயிரம் ரூபாய் கேக்குறா? அவ்வளவுலாம் கொடுக்க முடியாது. மூணாயிரம் கொடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியாது.
ஆ
வேணா போனா போதும், ஒரு பத்தாயிரம் வாங்கிக்கோ.
தர்ம பிரபு நல்லா இருக்கணும் நீங்க.
நல்லா இருக்கும்.
உனக்கு ஒன்பது பொண்ணு பிறக்கும்.
எனக்கு ஒன்பதே போதாலும் ஆமா இப்படி ஏங்க அவன் போயிச்சுக்க
டேய் டேய் யாரா எப்படி கவனிச்சு?
ஆ
மூணாயிரம் ரூபாய் கேக்குறாங்க.
ஏய் மூணாயிரம் ரூபாய் தகுமாடா?
ஓ எஞ்சி போன கட்டையில மீந்து போன கட்டை மாதிரி உக்காந்துக்கிறான்.
ஆமா,
நைட்டு பூரா அந்த சேர் அந்த சூத்தை விட்டு ஏந்திக்க மாட்டுது. அந்த சூத்து கீழே ஒரு பேன் வச்சுக்கிறான் காத்து ஓட்டுறதுக்கு. இவன் போயிச்சுக்கு மூணாயிரம் கேக்குறாங்க.
ஏய் கொடுக்கலாமா?
ஓ மூணாயிரம் கொடுக்க முடியாது.
டேய் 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 ஏண்டா மூணாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாது, கஷ்டத்துல இருக்கிறோம்.
நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். ஓ கஷ்டத்துல இருக்கிறோம். வேணா போனா போது ஒரு பத்தாயிரம் வாங்கிக்கிட்டு வந்து
மூணா
மூணாயிரம் அதிகமான காசு.
மூணாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. காசி ஏ பத்தாயிரம் குத்துட்டாட்ட இது அப்புறம் வாயை திறக்க மாட்டான்.
கேவலம் பத்தாயிரம் அப்படியே குடுத்துட்டு வந்துட்டேன். ஆ.
நம்ம போய் நம்ம வேலையை பார்க்க.
ஏதோ ஒண்ணு எம்மளுக்கு தேவை, அவன் வாயை திறக்க கூடாது.
ஏய் நாடு வாயை திறக்க.
புறப்பட்டு ஓடிவா.